ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரு குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரிவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி, லாப குரு பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? குருனா யாரு? தங்கம் பொன் காரகர். பொதுவா பாருங்க, இந்த குரு வர்றாரா என்ன வருது உங்க வீட்டுக்குள்ள? ஒரு சுபிட்சம் வருது. குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்றாங்க. இயற்கையிலே சுப கிரகம் எதுனா குரு பகவான் தான். இந்த கிரக பெயர்ச்சி தான் நிறைய பேர் எதிர்பார்க்கிறாங்க. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா ஃபுல்லா பார்க்க போறோம். எப்ப இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார் நல்லா பாருங்க. கரெக்டா மே மாசம் ஒன்னாம் தேதி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருந்து இரண்டாம் பாதத்துக்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். காலபுருஷனுக்கு அது இரண்டாவது வீடாக வருது பாருங்க. வருமான ஸ்தானத்துல அவர் பெயர்ச்சி ஆகிறார், தனஸ்தானத்துல பெயர்ச்சி ஆகிறார். குருங்கிறது என்ன? இயற்கையிலே சுப கிரகம். எப்படிப்பட்ட ஜாதகத்துல தோஷமா இருந்தாலும் சரி, குரு பார்த்தா அந்த தோஷங்கள் கிடையாது. ஒரு மனிதனை நல்லா ஒழுக்கமான சிந்தனையை கொடுக்கக்கூடிய கிரகமே குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா ஃபுல்லாவே பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஏன்னா குரு சுக்ரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இப்ப வரக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறான்னு பார்க்க போறோம். கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தான் இந்த மேச ராசி. தைரியமான ராசி. எந்த ராசியை சொல்லணும்? மேச ராசியை சொல்லணும். தைரியமா தைரிய குணம் யாருக்கிட்ட இருக்கும்? மேச ராசி என்பர்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். எது வந்தாலும் சரி நம்ம தைரியம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற சிந்தனை மேச ராசி என்பவர்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். நிறைய தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசி.
ஒருத்தர் வந்தா டக்குன்னு உதவி பண்ணக்கூடிய ராசி மேச ராசி. ஒரு லட்சியத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ராசி மேச ராசி. இதுலயுமே விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய ராசி மேச ராசி. எதுக்குமே கலங்காம நின்னு தைரியமா நின்னு ஜெயிக்கக்கூடிய ராசி மேச ராசி. ஒரு வீரமான ராசி, விவேகமான ராசி, புத்திசாலி ராசி மேச ராசி. அது மட்டும் இல்லைங்க, நிறைய ஒரு தலைமை பொறுப்பை விரும்பக்கூடிய ராசி மேச ராசி. தனக்கென தனி வழியில போகக்கூடிய ராசி மேச ராசி. அப்படிப்பட்ட மேச ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனை தான் கொடுக்குறேன். ஃபுல்லா வாழ்நாள் பலனை எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், நான் எல்லா வீடியும் சொல்லக்கூடிய விஷயம் தான். பிறப்பு ஜாதகத்துல உங்களுடைய ஜாதகத்துல திசா புத்தி, ஜாதகத்துல திசா புத்தின்னு ஒண்ணு இருக்கும். இப்ப நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உனக்கு திருமணம் நல்லா இருக்கும், தொழில் இதுக்கப்புறம் நல்லா இருக்கும், வெளிநாடு வெளியூர் யோகம் உனக்கு உன் ஜாதகத்துல இருக்குது, இத்தனை வயசுக்கு அப்புறம் அந்த அனுகூலமா அமையும், கணவன் மனைவி ஒற்று கண மனைவி வந்த பிறகு நல்லா இருக்கும், கணவர் வந்த பிறகு உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எதை சொல்லுவாங்க, ஜாதகத்துல உள்ள திசா புத்தியை கம்பேர் பண்ணி தான் பலனை சொல்லுவாங்க. அப்ப பிறப்பு ஜாதகங்கிறது என்ன? உயிர். நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல். இது இது எல்லாமே ஒரு பொதுவான பலனை எடுத்துக்கணும். ஜாதகத்துல இது எல்லாமே ஒரு பொது பலன் எடுத்துக்கோங்க. உங்களுடைய விதி ஜாதகம் தான். இப்ப என்ன திசா புத்தி நடக்குது, இப்ப குருவை பத்தி பேசுறோமா, குரு பகவான் உங்களுடைய லக்னத்துக்கு எத்தனா வீட்டு அதிபதி. நீங்க மேசராசியா இருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு லக்னம் வரும். பிறப்பு ஜாதகத்துல லக்னம்னு சொல்லுவாங்க, அதான் உயிர். அந்த லக்னத்துக்கு அவர் நல்லவரா கெட்டவரா இதெல்லாம் டீட்டெயிலா பார்த்து தான் பலன் எடுக்க முடியும். அதனாலதான் இது ஒரு பொதுவான பலனை கொடுங்க. இந்த குரு பகவான் இப்படி மாறுறாருன்னா இந்த தன்மையை கொண்டாந்து காட்டுறாரு. அப்ப ஜாதகத்தை பார்த்து தான் அது பலன் அங்க மாறுபடும். அப்ப விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, உங்களுக்கு துல்லியமா வரும். ஏன்னா மேசராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு என்ன நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்ததே மேசராசி என்பவர்கள் தான். நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய பேர் ஜாதகமா அனுப்புறதும் மேசராசி என்பவர்கள் தான். குடும்ப ஜாதகமே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதக எழுதவும் கொடுத்துருக்காங்க திருக்கணிதை முறைப்படி. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. ஏன்னா நம்முடைய ஆன்மீக பயணம் குறைஞ்ச நாள் தான் பயணிச்சு நம்ம போய்கிட்டு இருக்கோம். நல்லா சப்போர்ட் பண்றாங்க, நிறைய ஆதரவு கொடுக்குறாங்க.
இப்ப இந்த வரக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாருன்னு நம்ம பார்க்க போறோம். பொதுவா பாருங்க, குரு உங்களுக்கு எத்தனாம் பாவகத்துக்கு போறார்? குரு பகவான் உங்க ராசில இருந்து இரண்டாம் பாவகத்துக்கு போறார். இப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு பாதிப்பு இருக்குதுன்னா அந்த பாதி பாதிப்பை பரிகாரம் மூலமாக சின்னதா குறைக்க முடியும். பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கிறதா பரிகாரம். ஆனா அந்த பாதிப்பு கண்டிப்பா நடக்கும். அதான் நம்முடைய முனிவர்கள் சித்தர்கள் அழகா சொல்லுவாங்க, இந்த கோவிலுக்கு போனா இந்த பரிகாரம் பண்ணா நல்லா இருக்கும், இந்த வழிபாடு நல்லா இருக்கும், நல்லா இது இது மாதிரி பண்ணா நல்லா இருக்கும், இந்த இத்தனை பேருக்கு உதவி பண்ணா நல்லா இருக்கும் அப்படி நம்முடைய முனிவர்கள் சித்தர்கள் அழகா கொடுத்துட்டு போயிருக்காங்க. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறதுல இருக்கு, பரிகாரத்துல இருக்குது. அப்ப இந்த வரக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு மேசராசிக்கு என்ன பலன் கொடுப்பாரு? மேசராசிக்கு இதுக்கு மாதிரி என்ன கொடுத்தார்? நிறைய செலவை கொடுத்தார். எடுத்தவன சொல்லலாம். யாருக்கெல்லாம் ஜாதகத்துல குரு பகவான் சரியான ஒரு பலத்துல இல்லையோ நிறைய விரைய செலவு பண்ணாங்க குடும்ப ரீதியில. எடுத்து பாருங்க, நிறைய பயங்கரமான விரைய செலவு, எதை எடுத்தாலும் விரயம், தன லாபம் எதுவுமே சரியா அமையல. குடும்ப ரீதியில பாருங்க, நிறைய ஒரு மந்தமான தன்மையை கொடுத்தார். அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு பெருங்கொண்ட பணம் லாபம் இன்கம் எல்லாமே சரியா இல்லை. வேலை உத்தியோகம் இடமாற்றம் நிறைய பேர் மாறினாங்க. ஒரு இடத்த மாத்துனாங்க. குடும்பத்துல நிறைய செலவுகள் நிறைய இருந்துச்சு. நிறைய மருத்துவ செலவே இருந்துச்சு. இந்த ஒரு வருட காலங்கள் மருத்துவ செலவே ஒரு சில பேர் கண்டிப்பா வந்திருக்கும். வாழ்க்கையில என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு ஒரு சில பேர் இந்த ஜென்ம குருவானவர் கொடுத்திருப்பார் மேசராசிக்கு. கேட்டு பாருங்க, கண்டிப்பாக இந்த தடைகளை ஒரு விஷயத்தை சந்திச்சிருப்பாங்க. ஏதோ ஒரு இடத்த மாத்திருப்பாங்க, ஏதோ ஒரு ஒரு இழப்பை சந்திச்சிருப்பாங்க. அது உடல் ரீதியா இருக்கலாம், தொழில் ரீதியா இருக்கலாம், உத்தியோக ரீதியா இருக்கலாம், இல்ல கணவன் மனைவி சம்பந்தமான விஷயமா இருக்கலாம். இதெல்லாம் சந்திச்சிருப்பாங்க மேசராசிக்காரங்க, நம்பி சொல்லலாம். இனிமே என்ன பண்ணுவார் குரு? நல்ல பலனை கொடுக்க போறார். அழகான பலன், அற்புதமான பலன், அற்புதமான வாழ்க்கை, ஜாக்பேட் லாபம். லாபம் அடிக்குதுன்னு சொல்லுவாங்களே, அந்த லாபம் உங்களுக்கு இப்ப அடிக்க போகுது. எடுத்துக்கோங்க மேசராசி, தைரியமா எடுத்துக்கங்க. எதை தொட்டாலும் சரி, உங்களுக்கு தொட்டது எல்லாமே துவங்க போகுது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் குரு பகவான்னா யாருங்க? யாரு இவர்? தனக்காரருங்க. நமக்கு தனத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருங்க? குரு பகவான் தான். பொன் பொருளை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுங்க? குரு பகவான் தான். பொன் பொருளை கொடுக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். குழந்தைக்கு யாரு காரகர்? குரு தாங்க. குழந்தை பாக்கியம் வேணா யாரு வேணும்? குரு பகவானுடைய தொடர்பு வேணும் ஒரு மனிதனுக்கு. அது மட்டும் இல்ல, ஆசிரியர், நல்ல ஒழுக்கமான ரொம்ப தங்கமான மனுஷன் அந்த மனுஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க பாருங்க, அவங்க ஜாதகத்துல பாருங்க, குரு பகவான் நல்லா பலமா இருப்பார்.
அவங்க ஜாதகத்துல குரு பகவான் ஸ்ட்ராங்காக இருப்பார். வழக்கறிஞர், நீதி சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாமே குரு தான். தலைவர், வழக்கறிஞர் எல்லாமே பாருங்க அந்த குருவுடைய அதிகள் அதிகமா இருக்கும். தெய்வ திருப்பணிகள் செய்யக்கூடிய நபர்கள், பொதுமக்களுக்கு பொது நல ஜேவ வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், தெய்வ திருப்பணி பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே குரு பகவான் தான். ஞானிகள், முனிவர்கள் எல்லாமே பாருங்க குரு ஆதிக்கம் இருந்தாதான் பண்ண முடியும். ஒரு கௌரவமா இருக்கக்கூடிய நபர்கள் நல்லா பாருங்க, நல்லா கௌரவமாக அந்தஸ்தாக இருக்கக்கூடிய நபர்கள் எதுலையுமே விட்டு கொடுத்து போறது, எதுலையுமே கோவத்தையே காட்ட மாட்டாங்க. இப்ப யார் ஜாதகத்துலயும் இப்ப குரு நல்லா இருக்கா, உங்க லக்னத்துல யாரு குரு நல்லா இருக்கான்னா அவங்க பாருங்க கோவத்தை காட்ட மாட்டாங்க. கோவத்தை காட்டக்கூடிய குணம் அவங்கள்ட்ட இருக்காது. நல்ல ஒரு தன்மையான குணம் இருக்கும். வங்கி, பணம், நகைக்கடை இது எல்லாமே குரு தாங்க. இதுக்கெல்லாம் குருவுடைய அனுகிரகம் வேணும். வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், பேங்க்ல கேசியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், எல்லாமே கோவில் ட்ரஸ்ட் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க இந்த குருவுடைய உருவம் கண்டிப்பாக இருக்கும். பணம் புழங்கக்கூடிய இடம் எல்லாமே குரு தான். பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி யாரு? குரு பகவானா வர்றாரு. உடம்புக்கு காரகர் யார்? எதுல வருவாரு? நம்முடைய உடம்புல வயிற்று பகுதி, வீக்கமான உள்ள இடம், தசை பகுதி, இது எல்லாமே குருவுடைய ஆதிக்கம் தான். அடிவயிறுன்னு சொல்லுவாங்களா, அது குரு பகவான் வருவாரு. உடம்புல கொழுப்பு சத்துக்கு அதிபதியா வருவாரு. கொழுப்பு, உடம்ப கொழுப்பை காட்டி கட்டி கொப்பளை வீக்கம் இதெல்லாமே யாரு? குரு தான். அப்படிப்பட்ட குரு பகவான் பயிற்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். அப்ப இந்த குரு உங்களுக்கு எங்க வர்றாரு? ரெண்டாம் பாவத்துல வந்து நிக்கிறார், வருமானத்துல நிக்கிறார். அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசிரி நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் உங்களுக்கு யாரு? ஐந்தாம் வீட்டு அதிபதி. ரோஹிணி நட்சத்திரம் எது? நாலாம் வீட்டு அதிபதி. மிருகசிரி நட்சத்திரம் எத்தனாம் வீட்டு அதிபதி? உங்களுடைய ராசி அதிபதி சாரத்துல போறாரு. அப்ப இது மூணு சாரத்துல போகும்போது இங்க கெட்டதை கொடுப்பாரா? அறவே கிடையாது. நீங்க எவ்வளவு பாதிப்பை பார்த்தாலும் சரி, நம்ம ஜாதகத்துல எவ்வளவு ஒரு தோஷம் இருந்தாலும் சரிங்க, குரு பகவான் மட்டும் கரெக்டா அவர் பார்வையை வச்சுட்டாருன்னா எப்படிப்பட்ட தோஷம்னா அடிபட்டு போகும். பெருசா தோஷம் இருக்குமே, ஜாதகத்துல எதுவுமே இல்லை, எல்லா கிரகம் கெட்டு போச்சுங்க. குரு பகவான் நல்ல இடத்துல இருந்து பாக்குறாருங்க, சூப்பரா இருக்கும். ஜாதகத்துல குருவும் பகவான் யாருக்குமே பலவீனம் ஆகக்கூடாது. குரு நல்லா இருந்தாதான் எல்லாமே இவருக்கு கிடைக்கும், இவர் தேடி போக வேணாம். அப்படிப்பட்ட குரு உங்க இங்கே உட்கார்ந்தாரு, வாக்குஸ்தானத்தை உட்காந்துட்டாரு, உங்களுடைய வாக்குல உட்காந்துருக்காரு. அப்ப என்ன பண்ணுவாரு? சம்பந்தம் இல்லாம எல்லா யோகத்தையும் அள்ளி கொடுத்துட்டு போயிடுவாரு. அவர் யாரு? பாக்யாதிபதி. பாக்யாதிபதி எங்க போய் உட்கார்ந்தாரு? ரெண்டாம் பாவத்துல உட்கார்ந்துருக்காரு. இப்ப ரெண்டுங்கிறது கால புருஷனுக்கு ரெண்டாம் வீட்டுல உட்காந்துருக்காரு. அப்ப என்ன பண்ணுவாரு? பயங்கரமான யோகத்தை கொடுத்துருவாரு. நான் மேஷத்துக்கு நான் கெட்ட பலன் சொல்லாப்புல இந்த குரு பெயர்ச்சி கிடையவே கிடையாது. இது மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொண்டாந்து காட்டுது. கண்டிப்பா இதை பயன்படுத்திக்கங்க. மேசராசி என்பவர்களுக்கு ஜாதகத்துல பாத்துக்கோங்க, குரு பகவான் மட்டும் நல்லா இருந்து நல்ல பொசிஷன்ல இருந்து இப்ப தசாபுத்தியை நடத்தினார்னு வச்சுங்களேன், இவங்களை அசைக்கவே முடியாது. மேசராசி எது வந்தாலும் சரி, வா நான் உனக்கு நான் போட்டி போறேன்னு சொல்லி போட்டி போட்டு ஜெயிக்கக்கூடிய குணம் வரும். ஏன்னா இவங்ககிட்ட சொல்லவே வேணாம். இப்ப இவங்களுக்குள்ள ஒரு தைரிய வீரியம் வந்துடும் குரு பெயர்ச்சி வந்துட்டாவே. எடுத்த முதல் பலனே குருவான் முதஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்தவரை எங்கே போறாரு? கார்த்திகை நட்சத்திரத்துல போறாரா? உங்களுக்குள்ள ஒரு தைரிய குணம் வரும் மேசத்துக்கு. ஒரு தலைமை பொறுப்பு உங்களை தேடி வரும். எது அது எந்த விஷயம் எடுத்துக்கோங்க, தலைமை பொறுப்பு தேடி வரும். வருமானத்துல எந்த ஒரு குறையும் இருக்காது. தொழில் தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எழுதி கொடுத்துடலாம் மேசராசியை. நான் புதுசா நான் தொழில் ஆரம்பிக்க போறேன், நான் அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன், இந்த மே மாசத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா, குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாமாங்கிற கேள்வி கேட்கறாங்க பாத்தீங்களா? அவங்க ஜாதக தசாபதி நல்லா இருந்துட்டு இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, எந்த ஒரு தடையுமே வராது. நல்லா ஒரு வருஷத்துல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்ப்பாங்க லாபத்தை. அப்ப தொழில பட்டைய கலப்ப வச்சு விடுவார். முதல் விஷயமே மேசத்துக்கு இதுதான் முதல் பாயிண்ட். அடுத்து உத்தியோகத்துல நான் உத்தியோகத்தை இடத்த சேஞ்ச் பண்ண போறேன்னா பண்ணிடுவாங்க. உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துரும். உத்தியோகஸ்தானத்துக்கு குரு நிக்கிறது ஒன்பதாம் பாவகத்துல நிக்கிறார். நல்லா பாருங்க, ஒன்பதாம் பாவத்துல நிக்கிறார். ஆறாம் இடத்துக்கு அது ஒன்பதாம் இடம். ஆறாம் இடத்தை அவர் ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். ரெண்டே பாயிண்ட் தான். ஏன் உத்தியோகத்தை மாத்துவாங்க? ஏன்னா குரு வந்து அஞ்சாம் பார்வையா ஆறாம் இடத்தை பாக்குறாரு. ஆறாம் இடத்தை வளர்த்து விட போறாரு. நான் ஒரே கம்மியில வேலை பாக்குறேன், அடுத்த ரெசியூம் கொடுத்துட்டேன், இப்ப மாற போறேன், இல்ல வேற பக்கம் நான் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், என்ன கிடைக்கல, இப்ப கிடைக்குமா கிடைக்காதா? தேடுங்க, கிடைக்கும். வேலை போச்சு, பல வருஷமா ஒரு கம்பெனில வேலை போச்சு, இப்ப நான் வேலை தேடுறேன், கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்கும். வேலையில நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல அனுகூலங்கள் கிடைக்க போகுது. இந்த பாயிண்ட் நல்லா இருக்கும். இதை விட இடம் வாங்குறதுன்னா பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, பூமி வாங்குற யோகம் இருக்கா இல்லையா? கடன் வாங்கியாச்சும் ஒரு இடத்த கிரயம் பண்ணுவார். எடுத்து பாருங்க, கண்டிப்பா மேசராசிக்கு இடம் சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே பட்டையை கிளப்புவாங்க. ரியல் எஸ்டேட் பிசினஸ் டாப்ல நிற்கும் மேசராசி. இந்த காலகட்டம் மண்மனை யோகம் வருது. இவர்கிட்ட ஒண்ணுமே இருக்காது, பல லட்சம் தான் கடன்ல இருப்பார். மேற்கொண்டு கடன் வாங்கி ஒரு இடத்த வாங்குவார். வீடோ இடமோ பூமியோ ஏதாச்சும் விஷயம் வாங்க போறாங்க. ஜாதக தசாபதி நல்லா இருந்தா வீடு கட்டாதவங்க வீடை கட்ட ஆரம்பிச்சிருங்க. இதுக்கு நான் தைரியமா சொல்லுவேன், இதுல நான் கெட்ட பலன் சொல்றாப்புல கிடையாது. ஏன்னா அவர் மூணே நட்சத்திரம் போறாரு. கார்த்திகை, அதுக்கப்புறம் என்ன ரோஹி நட்சத்திரமா? ரோஹி நட்சத்திரம் உங்களுக்கு எத்தனா வீட்டு அதிபதி? மேசராசிக்கு நான்காம் வீட்டு அதிபதி. அப்ப வீடை கொண்டாடுறாரா இடத்தை கொண்டாடுறாரா?
இதுல பணத்தை போட வைப்பாரா? இவர்கிட்ட ஒண்ணுமே இருக்காது, ஆனா கடன் வாங்கி வாங்கிடுவாரு. வீடோ இடமோ போய் வண்டியை வாங்கினா யோகம் வருதுங்க. இதை நான் தைரியமா சொல்லுவேன், நான் கண்டிப்பா உண்டு. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்துட்டால் திருமண பேச்சு, குடும்பம் அமையதான் போகுது. இதுல மாற்றுக்கருத்தே கிடையாது, மாற்று கருத்தே வராது. ஏன் குடும்பம் அமைய போகுது? ரெண்டுல குரு இருந்தா குடும்பத்தை அமைக்க வைப்பாரு. குடும்பத்துல திருமணம் பண்ண உடனே குழந்தை பாக்கியத்தை கொடுக்க பார்ப்பாரு. இது எல்லாமே சூப்பரான ஒரு யோகம். முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, நல்லா அனுகூலமா முடிஞ்சிடும். இரண்டாம் பாவம் என்ன? இரண்டாவது திருமணம் எத்தனாம் பாகம்? பதினோராம் பாகம், ஒன்பதாம் பாகம். பதினோராம் வீடு சனி ராசியை பார்க்கிறார் மூணாம் பார்வையாக. அடுத்து யாரு? ஒன்பதாம் வீடு யார்? பாக்கியாதிபதி யார்? குரு. அவர் போய் எங்க இருக்காரு? ரெண்டாம் பாவத்துல போய் உட்காந்துட்டாரா குடும்பத்துல? அப்ப இரண்டாவது தரம் இங்க வேலை செஞ்சிடும். முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். இது சூப்பரான டைமிங். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். எதிர்பாராத ஒரு திடீர் யோகம். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கல்விகள் எந்த ஒரு தடையில குரு ரெண்டாம் இடத்துல வாக்குல வந்துட்டாருன்னா இனிமே படிக்காத குழந்தை கூட வாக்குல நல்லா படிப்பு கல்வி சிந்தனை கொடுத்துருவார். அப்ப கல்வியில பயங்கரமா சாதிப்பாங்க மேச ராசிக்காரங்க. போலீஸுக்கு படிக்கிறீங்களா, மருத்துவருக்கு படிக்கிறீங்களா, இல்ல எலக்ட்ரிக்கல் படிக்கிறீங்களா, மெக்கானிக்கல் படிக்கிறீங்களா, இது எல்லா படிப்பு கல்வியும் பாருங்க சூப்பரா கொண்டு போவாரு. நல்ல யோகத்தை கொடுத்துருவாரு. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருக்குதா? இனிமே இருக்காது. தைரியம் பயணிங்க, சூப்பரா இருக்கும். எங்க போய் கடன் லோன் கேட்டாலும் கடன் உதவி உடனே கிடைச்சிரும். அரசியல்வாதிகள் எதிர்பாராத ஒரு மாற்றம், வாழ்க்கையில சாதிக்க முடியாத சாதனை. அரசியல்வாதிக்கு நான் சொல்றேன், சாதிக்காத சாதகத்தை இப்ப சாதிப்பாங்க. லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே பயங்கரமா இருக்கும். எங்கேயாச்சும் பணத்தை கொடுத்துருக்காங்க, அந்த பணத்தை இழந்துட்டாங்களா, இப்ப அந்த பணம் கிடைக்கும் பாருங்க. Commission business, share marketing business, I T I சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, மெக்கானிக்கல் எல்லாமே சூப்பரா இருக்கும். லாட்ரி யோகம் நிறைய நம்ம ஜாதக பார்க்க லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். ஏன்னா பெண்களுக்கு இந்த காலகட்டம் சூப்பரா இருக்கு. மேசராசிக்கு ஆணுடைய தைரிய வெறிய வரும். இப்ப நம்ம நட்சத்திர பலன்குள்ள போவோம். அதுல அவருடைய முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். இப்ப அஸ்வினில பிறந்துட்டா என்ன, நிறைய பிடிவாத குணங்கள் நிறைய இருக்கும். ஒரு விஷயத்தை பிடிவாதம் பண்ணா அந்த விஷயத்தை பிடிவாத குணமா அடைஞ்சிருவாங்க அஸ்வினில பிறந்துட்டாவே. இப்ப இவங்களுக்கு எப்படி இருக்கும்? வேலை, உத்தியோகம், வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதிய குரு பகவான் பாக்குறார். யார? கேது பகவானை பாக்குறார். அப்ப நிரந்தரமா வேலை, மருத்துவர், டெய்லரு, நிறைய பேர் இந்த கெமிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, வெளியில போய் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வண்டி வாகன பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், வண்டி ஓட்டக்கூடிய டிரைவர்கள் எல்லாமே பாருங்க, இது எல்லாமே இதுல இருப்பாங்க.
அப்ப இவங்களுக்கு எல்லாமே யோகத்தை கொடுக்குறாரு. படிப்பு கல்வி யோகத்தை கொடுக்குறாரு, வெளிநாடு வெளி யோகத்தை கொடுக்குறாரு, உத்தியோகத்தில் உயர் பதவி கொடுக்குறாரு, கமிஷன் மிஷன் நல்லா அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு, மருத்துவத்துறை எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு, திருமண வாழ்க்கை நல்லா அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த தடையுமே கிடையாது. திருமணத்தான் இனிமே எந்த ஒரு தடையும் வராது. இனிமே நல்ல ஒரு மாற்றம், நல்ல அனுகூலம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. அடுத்து பரணி நட்சத்திரம். ஆசைகள் நிறைய இருக்குமே லைஃப்ல. இது இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் சொல்லி நல்லா ஒழுக்கமா வரணும் அப்படி இருக்கணும் இப்படி நிறைய ஆசை இருக்கும். உங்க ஆசை எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுக்க போறாரு. மனசுல என்ன ஆசை வச்சு போறீங்களோ அந்த ஆசை இப்ப நடக்க போகுதுங்க. கண்டிப்பா பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கு. ஏன்னா சுக்கிர பகவானுடைய வீட்டுல இந்த குரு பகவான் போய் உட்காந்துருக்காரு. இப்ப குடும்பம் நல்லா இருக்கும். நல்லா பாருங்க, குடும்பம் நல்லா இருக்கும், வருமானம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், எடுக்கக்கூடிய முயற்சியில வெற்றியை கொடுத்துருவாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. நல்லா பாத்துங்க, பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையே ஒரு தரணி ஆளக்கூடிய திறமையை கொடுக்குறாரு. தொழில் உத்தியோகம் இடமாற்றம் மாறுங்க, சூப்பரா இருக்கும். தொழில மாற்றம் நல்லா நல்லா இருக்கும். படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட படிப்பா நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் போகணுமா சூப்பரா இருக்கும். திருமணமா நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியமா நல்லா இருக்கும். எல்லாமே உங்களுக்கு வெற்றியா கொடுப்பாரு. குரு உங்களுடைய நட்சத்திர அதிபதி வீட்டுல சுக்கிர பகவான் வீட்டுல உட்காந்துருக்காரு. அதனால இங்க பலம். அடுத்து கார்த்திகை நட்சத்திரம். ஒரு தலைமை பொறுப்பு வரப்போகுது. நல்லா பாருங்க, ஒரு தலைமை பொறுப்பு உங்களை தேடி வரப்போகுது. அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய அனைவருக்குமே சொல்றேன், இந்த குரு பெயர்ச்சி வாழ்க்கையை புரட்டி கொடுத்துரும். நல்ல ஒரு தலைமை பொறுப்பு உங்களை தேடி வருது. அது வேலையா இருக்கட்டும் இல்ல உத்தியோகமா இருக்கட்டும். உத்தியோகம் இடம் மாற மாறணும் மாறுங்க. பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை சரியாகும். இடம் சம்பந்தப்பட்ட விஷயம் வரும், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம் வரும், வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயம் மாத்துறது மாத்திக்கலாம். இது எல்லாமே சிறப்பா அமைச்சு கொடுக்குறாரு. இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாவே கா பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியில கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி, தலைமை பொறுப்பு தேடி வருது. தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு, அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. லாபம் பெருங்கொண்ட பணம் கிடைச்சு கொடுத்தா பணம் கண்டிப்பா கிடைக்கும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள், போலீஸ் ராணுவத்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்துல போகக்கூடிய நபர்கள், இது இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க ஒரு தலைமை பொறுப்பு இப்ப தேடி வரும் இந்த காலகட்டத்துல. இந்த குரு பெயர்ச்சியில எதிலும் வீரமான எந்த வேலையா இருந்தாலும் நீங்க ஜெயிப்பீங்க கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இப்ப இந்த குரு பெயர்ச்சி பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி மேச ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பெயர்ச்சியாக அமைகிறது.